கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. காலத்தால் ஆற்ற முடியாத கவலைகளையும் நம் தேவனாகிய கர்த்தருடைய கரம் ஆற்ற முடியும், மாற்ற முடியும், ஜீவிக்க முடியும். ஆமென். காலத்தால் ஆற்றவே முடியாத இந்த இருதயத்தை நாம் தேவனாகிய கர்த்தர் அவருடைய கரத்தினால, அவருடைய வல்லமையால் கூடும். விசுவாசிக்கிறீங்களாங்க? ஆமென். கர்த்தர் சொல்லிக்கிறாங்க, நானே வழி சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன். நானே வழி, நானே சத்தியம், நானே ஜீவனமாக இருக்கிறேன்னு சொல்லி நாம் தேவனை கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறீங்களாங்க? என் கூட பிறந்த சகோதரி சகோதரிகளே, கர்த்தர் எனக்கு செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கும் போதெல்லாம் எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாக இருக்குங்க. ஆமென். எண்ணி முடியாத அதிசயத்தையும் எண்ணி முடியாத அற்புதத்தையும் செய்திருக்கிறார் என் தேவனை கர்த்தர். அவரை நோக்கி கூப்பிடுங்க. இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறீங்களா? வியாதினால கஷ்டப்படுறீங்களா? யார்கிட்ட சொல்லி அழணும்னு கவலைப்படுறீங்களா? மனசில் நோக்கி பார்க்காதீங்க, ஏமாந்து போயிடுவீங்க. ஆமென். எந்த வியாதிப்பட்ட நேரத்துலேயும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் கண்டிப்பாக மனம் இறங்கி வர தேவன். எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த ஒரு மனுஷன்ட்டு போய் எந்த உதவியும் கேட்டுறாதீங்க. ஏன்னா எந்த மனுஷனும் எந்த சூழ்நிலையும் வந்து நிற்க மாட்டாங்க. வந்து நின்றுட்டு பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து என்றென்றைக்கும் நம் கூடவே இருந்து நம்மளை பாதுகாக்கிற தேவன் அவர் ஒருவர் மட்டும்தாங்க. ஆமென். இக்கட்டான சூழ்நிலை இருந்தாலும் சரிங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. ஆமென்.